கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அடியேனையும் கர்த்தர் சிறு சாட்சியாய் நிறுத்தியிருக்கிற தயவுக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு பதினாலு வருஷமாக அந்த வீட்டில் தான் நாங்கள் குடியிருந்தோம். நான் திருமணம் முடிஞ்சதிலிருந்தே நாங்கள் அந்த வீட்டில் தான் இருந்தோம். அந்த வீடு வந்து ஒரு குவார்ட்டர்ஸ் வீடு. அந்த குவார்ட்டர்ஸ் வீடாக இருந்தங்காட்டி அந்த வீடு வந்து ரொம்ப டேமேஜாக கொஞ்சம் இருந்துச்சு. அப்போ நாங்கள் போனப்போ ஒரு அளவுக்கு தான் டேமேஜாக இருந்துச்சு. அது ரொம்ப வருஷங்கள் அதுலேயே இருந்தப்போ ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. மேலே சீலிங்லாம் வந்து அப்படியே ரொம்ப கிராக் விழுந்து எப்போ வேணாலும் விழுகும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் அந்த வீடு இருந்தது. ஆனால் என் கணவர் வந்து அந்த வீட்டிலிருந்து நம்ம காலி பண்ணி போனால் ஒரு சொந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த வீட்டிலிருந்து வேற வீட்டுக்கு காலி பண்ண போறதுக்கு நான் எங்களை வந்து அவர் ஒத்துக்கவே இல்லை. அதோட நாங்கள் ஒரு ஓன் ஹவுஸ் ஒன்று இருக்குது எங்களுக்கு போலீஸ் குவார்ட்டர்ஸில். அந்த வீடு வந்து கட்டுனதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வீட்லேயே தான் இருந்தோம். அப்போ வந்து சிஸ்டர் ப்ரேயர் பண்ணும்போது சொன்னாங்க, அம்மா நீங்கள் இந்த வீடு போதுமா, நீங்கள் வேற வீடு பார்த்துக்குங்க, வேற வீடு பார்த்துட்டு நீங்கள் போயிருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நானும் அதை வந்து ஜெபத்தில் நான் வச்சுருந்தேன். ஆனால் வந்து என் கணவர் ஒத்துக்காத காரணத்தினால வேற வீட்டுக்கு நாங்கள் போகவே முடியல, அதே வீட்லயே தான் இருந்தோம். அப்போ வந்து அந்த மழை வந்த மழை காலமாக இருந்தங்காட்டி ரொம்ப மழை வந்துருச்சு. மழை வந்தது நிமித்தமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராக் விட்டுருச்சு வீட்டில். கிச்சன் பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராக் விட்டுருந்துச்சு. அப்போ வந்து நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு உணர்த்திட்டே இருந்தாரு, மகளே போதும், இந்த வீட்டுல இருந்தது போதும், நீ அடுத்தது வேற வீடை பார்த்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் எனக்கு முடியாத ஒரு சூ சூழ்நிலையினால நாங்கள் அந்த வீட்லயே இருந்தோம். அப்போ வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராக் ரொம்ப பெருசா இருந்துச்சு. அப்போ கர்த்தர் வந்து எனக்கு உணர்த்திட்டாரு, இது வந்து கீழே விழுக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் எனக்கு உணர்த்திட்டாரு. அதுக்கு மு முன்னாடி நைட்டு தான் நான் வந்து அங்கதான் வந்து மாவாட்டிட்டு இருந்தேன். அப்ப என் பையன் கூட சொன்னான், அம்மா அம்மா இந்த சைடு வந்துருங்க, விழுந்துருமாட்டிருக்குமா, பயமா இருக்குமா, இந்த சைடு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. நான் தைரியமா நின்று இல்ல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா அங்கதான் நான் வந்து கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு எல்லா பாத்திரமெல்லாம் கழுவிட்டு இருந்தேன். அப்ப வந்து எனக்கு சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. வீ கீழே ஒரு மாதிரி அந்த கிராக் வந்து நகுற மாதிரி சவுண்ட் எனக்கு கேட்டுட்டே இருந்துச்சு. காலையில நேரங்காட்டி எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப நான் வந்து எங்க கணவர்கிட்ட போய் கீழே விழுந்துருமாட்டிருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி நான் எழுப்புனேன். எழுப்புனோடனே அவர் எந்திரிச்சு வந்துட்டாரு. எந்திரிச்சு வந்துட்டு சரி நீங்க இந்த சைடு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இப்படி அந்த ஸ்டவ் எல்லாம் எடுத்து, ஏன்னா ஸ்டவ் மேல விழுந்துருச்சுன்னா அதெல்லாம் கிளாஸ் அதனால உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஸ்டவ் எல்லாம் எடுத்து இந்த சைடு அந்த வச்ச அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அப்படியே ஃபுல்லா விழுந்துருச்சு. அந்த கிச்சன்ல இருந்த அந்த மேல சீலிங் அந்த சைடு விழுந்தது மாத்திரம் இல்ல, அதை அதை வந்து தாங்கி இருந்த இந்த சைடு ஃபுல்லாவே எல்லாமே கீழே விழுந்துருச்சு. ஆனா கர்த்தர் எங்களுடைய ஜீவனுக்கோ எங்களுக்கு ஒரு அடியுமே படாதபடிக்கு எங்க குழந்தைகளுக்கோ, இது ஒரு வேளை எங்க பையங்க இது அங்க நின்னுட்டு இருந்தாலோ, இல்ல நான் வேலை செஞ்சுட்டு அதை கவனிக்காம இருந்திருந்தாலோ என் மேலதான் ஆனா விழுந்திருக்கும். ஆனா கர்த்தர் முன்னாடியே அதை உணர்த்திட்டாரு, இது விழுக போகுது மகளே, நீ அங்க நிக்காத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா அந்த கொஞ்சம் சவுண்ட், அந்த கிராக், அந்த விரு விரிசல் வி- விழுகிற சவுண்டு கூட, ஒருவேளை ஃபேன் ஓடிட்டு இருந்தா இல்லை நான் குக்கர்ல விசில் வந்திருந்தா எனக்கு அது கேட்டிருக்காது. ஆனா எதுவுமே இல்லை, ரொம்ப அமைதியா இருந்துச்சு. அதனால நான் அதை கவனிக்க முடிஞ்சுச்சு. நான் கரெக்டான டைம்ல கத்தர் எனக்கு உணர்த்துனுங்காட்டி அந்த கிராக்கு கீழே விழுந்து அது வந்து எங்களுக்கு எந்த சேதமுமே இல்லாதபடி கத்தர் பாதுகாத்தார். அதுக்காக கத்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். அதே போல வீடு, அதுக்கப்புறம் எனக்கு வீடே கிடைக்கல. ஏன்னா அ, டக்குன்னு போய் எங்கேயும் போய் கேட்டா வீடே எனக்கு கிடைக்கவே இல்லை. ரெண்டாவது எனக்கு இந்த தண்ணி வசதி எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப நிறைய பக்கம் வீட்டுக்கு அலைஞ்சோம். ஆம், ஆ, மாமியார் மாமனார் எங்க வீட்டுல இருந்தங்காட்டி நாங்க அங்கதான் நைட்டு மட்டும் படுக்கறதுக்கு போயிருவோம். சாப்பாடெல்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நாங்க டெய்லியும் வீடு தேடுறதே தான் வேலையா இருந்துச்சு. ரொம்ப ஒரு நாடோடிய போல ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்தோம். வீட்டுக்காக ரொம்ப அலைஞ்சேன். எனக்கு அந்த வேதனை எனக்கு தாங்க முடியல. ஒரு ப ஒரு உட்கார்றதுக்கு எ- இடமே இருக்காது. அதை போல நாங்க அலைஞ்சிட்டு இருந்தோம். அப்ப ஒரு நாள் நாங்க ஜெபிச்சு ரொம்ப அழுது நான் ஜெபிச்ச பொழுது அந்த வாரத்திலே கத்தர் மகிமையாய் எனக்கு ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு குடி போகும்படியாய், அந்த வீடு சின்ன வீடு தான், ஆனா கத்தர் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய வீடை தாராளமா இருக்கும்படியா இன்றைக்கு ஒரு நல்ல வீட்டை கத்தர் கொடுத்திருக்கிறார். சிஸ்டர் வந்து முன்பாக கத்த சிஸ்டரோட ஊழியத்துல இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் அதிகமாய் கத்தரோடு கூட எப்படி நெருங்கி இருக்கிறதுன்னு ஜெ- ஜெபிச்சு ஜெபிச்சு அதை வந்து கத்தர் வந்து எங்களோடு கூட அநேக காரியங்களை உணர்த்திட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு மு- நடக்கிறதுக்கு முன்பாகவே கத்தர் எங்களுக்கு உணர்த்துகிறவராய் இருக்கிறார். இப்படியாய் கத்தர் எங்களை ஆசீர்வாதத்துக்காக கத்தரை நான் இன்னும் அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். சிஸ்டருக்காக சிஸ்டருக்கு ரொம்ப நன்றியை செலுத்துகிறேன். நன்றி.